வணக்கம், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற Dhanaa Sir three sixty YouTube channel. இந்த வீடியோவில் quarterly examination portions and important question for twelfth standard English medium ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கெமிஸ்ட்ரி சப்ஜெக்ட்லேருந்து ஃபஸ்ட்டு வந்து போர்ஷன்ஸ் பார்ப்போம். Inorganic chemistry. So இதில் வந்து பார்த்திங்கன்னா lesson number one, two, three and four டோட்டலாக வந்து ஃபோர் லெசன்ஸ் quarterly எக்ஸாமுக்கு வரும். ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் சிக்ஸ், செவன், எயிட்டு இங்கே ஒரு த்ரீ லெசன்ஸு. அடுத்து ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியில் first two lessons, lesson number eleven and twelve இங்கே ஒரு டூ லெசன்ஸ். டோட்டலாக பார்த்தீங்கன்னா நைன் லெசன்ஸ் வந்து quarterly எக்ஸாமுக்கு நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். இதில் வந்து வால்யூம் ஒனில் பார்த்தீங்கன்னா one, two, three, four, six, seven டோட்டலாக சிக்ஸ் லெசன்ஸ் கவர் ஆகுது. வால்யூம் டூவில் lesson number eight, eleven, twelve இங்கே ஒரு மூணு லெசன். டோட்டலாக வந்து வால்யூம் ஒன் வால்யூம் டூ பேஸில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ப்ளஸ் த்ரீ அப்படின்னு பிரித்து நைன் லெசன்ஸாக நம்ம படிச்சுக்கலாம். ஓகே, இப்போ வந்து வால்யூம் டூவில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ், அதாவது lesson number eight, eleven, twelve இதில் இருக்கிற எல்லாத்துக்கும் இந்த மூணு லெசனுக்கும் நம்ம பார்ப்போம். லெசன் நம்பர் எயிட்டு இதில் பாருங்கள், அயானிக் ஈக்லிபிரியம். இந்த லெசனில் வந்து இங்கே நான் வரிசையாக எழுதியிருக்கேன். அண்டு இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ப்ராக்கெட்டில் நம்பர் இருக்கும். இது வந்து புக்கில் இருக்கிற அந்த ஆன்சரோட பேஜ் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து three M, two M, five எம்னு இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா three mark, two mark, five மார்க்கான indication. Okay, first question பாருங்கள். Write Arrhenius concept of acid and base or Arrhenius theory அப்படின்னு கூட கேட்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ மார்க் கொஸ்டின். இது வந்து பேஜ் நம்பர் டூவில் இருக்குது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து question number two, state proton theory. இது வந்து லவ்ரி பிரான்ஸ்டட் தியரி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. பிரான்ஸ்டட் ஆசிட், பிரான்ஸ்டட் பேஸ் அப்படின்னு கூட இதெல்லாம் நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ இது வந்து பேஜ் நம்பர் த்ரீயில் இருக்குது. இது வந்து த்ரீ மார்க் கொஸ்டின். அடுத்து வந்து question number three, what are the differences between Lewis acid and Lewis base. இது வந்து ஃபைவ் மார்க் கொஸ்டினில் கேட்கலாம். அடுத்து கொஸ்டின் நம்பர் ஃபோர் பாருங்கள், write notes on ionisation of water. இது கொஞ்சம் ரேர் கொஸ்டின் தான், பட் இது வந்து பேஜ் நம்பர் செவன்லையும் ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டினாக இருக்குது. அடுத்து வந்து question number five, example eight point ஒன்று. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் த்ரீ மார்க் சம். அடுத்து பார்த்தீங்கன்னா டிஃபைன் பிஹெச். இது வந்து very very important two mark question. நீங்கள் வந்து அந்த equation pH is equal to minus log of concentration of H plus அப்படின்னு எழுதி அந்த ஸ்டேட்மெண்ட் கூட எழுதணும். ரைட், அடுத்தது வந்து question number seven, derive the relation between pH and P O H. ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஸ்டின். அடுத்து பார்த்தீங்கன்னா question number eight, example eight point two and eight point three. இது ரெண்டுமே வந்து த்ரீ மார்க்கோ ஆர் ஃபைவ் மார்க்கில் வந்து டூ அண்ட் ஆஃப் டூ and ஆஃப்னு கேட்கும்போதோ உங்களுக்கு சம்மாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா question number nine, explain Ostwald dilution law. இது வந்து பேஜ் நம்பர் டுவெல் இருக்குது. Very very important five mark question. அடுத்தது வந்து question number ten, define dissociation constant. இது வந்து டூ மார்க்கு. நெக்ஸ்ட் வந்து எக்ஸாம்பிள் எயிட் பாயிண்ட் ஃபைவ், இது வந்து த்ரீ மார்க் கொஸ்டினில் கேட்கலாம். அடுத்து வந்து question number twelve, what is mean by buffer solution, give an example, acid buffer or basic buffer அப்படின்னு கேட்கலாம். ஸோ இது வந்து த்ரீ மார்க் கொஸ்டினில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா thirteenth one, write notes on buffer action. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஸ்டின். நிறைய டைம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க இந்த கொஸ்டினை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா fourteenth one, define buffer capacity and buffer index. இது த்ரீ மார்க்கில் கேட்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா fifteenth one, derive Henderson Hasselbalch equation. So very very important five mark question. அடுத்து sixteenth one, example eight point six, இது பேஜ் நம்பர் நைன்டீனில் இருக்குது, ஃபைவ் மார்க் கொஸ்டின். நெக்ஸ்ட் வந்து question number seventeen, write notes on salt hydrolysis. இந்த மாதிரி தனியாக ஒரு ஜென்ரலாக சால்ட் ஹைட்ராலிசிஸ் அப்படின்னு கேட்கும்போது இது த்ரீ மார்க் கொஸ்டினில் வரும். சம்டைம் வந்து இதில் ஏதாவது கேட்டயானிக் ஹைட்ராலிசிஸ்க்கோ இல்லை வந்து ஆனையானிக் ஹைட்ராலிசிஸ்க்கோ தனியாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லி கேட்கலாம் அந்த டெரிவேஷனை. So strong acid versus weak base அப்படிங்கிறது புக்கில் இருக்கிற புக் பேக் கொஸ்டின். ஸோ இதை நீங்கள் வந்து படிச்சுக்கோங்க. இது ஃபைவ் மார்க் கொஸ்டினாக கேட்பாங்க. Next eighteenth one, what is mean by solubility product. இது வந்து த்ரீ மார்க் கொஸ்டின். நெக்ஸ்ட்டு வந்து nineteenth question, example eight point ten, இது பேஜ் நம்பர் டுவெண்ட்டி சிக்ஸில் இருக்குது. த்ரீ மார்க்கில் கேட்குற ரொம்ப இம்பார்ட்டன்ட் சம்மு. அதுக்கடுத்து சம் இந்த ஏரியாஸில் கவர் ஆகாத அண்டு புக் பேக்கில் இருக்கிற கொஸ்டின்ஸை அப்படியே நான் இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஸோ கொஸ்டின் நம்பர் த்ரீ கேட்கலாம். இது டூ மார்க் ஆர் த்ரீ மார்க்கில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து புக் பேக்கில் கொஸ்டின் நம்பர் செவன், இது சம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து question number eight very very important. So அடுத்து ஃபோர்டீன்த் ஒன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து nineteenth one very very important sum. Twentieth one very very important. இதெல்லாம் நல்லா படிச்சுக்கோங்க. நைன்டீன் டுவெண்ட்டி கண்டிப்பாக கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. And twenty two, twenty three, twenty four, twenty five இந்த சம்ஸ் எல்லாமே பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கான மார்க் அலாட்மெண்ட்டு நான் இங்கே கொடுத்துருக்கேன். ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் இது எல்லாமே. இதோட நம்ம வந்து லெசன் நம்பர் எயிட்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அயானிக் ஈக்விலிபிரியம் இதோட முடிஞ்சுது. இதில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மேலே எழுதியிருக்குல்ல இந்த ரிட்டன் கொஸ்டின்ஸ், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா INTERIOR கொஸ்டின்ஸு. ஸோ இவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் இந்த லெசனில் படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து லெசன் நம்பர் லெவன் போகலாம்.
இங்கே பாருங்கள், lesson number eleven, hydroxy compounds and ethers. இதில் ஃபஸ்ட்டு ஹைட்ராக்சி காம்பவுண்ட்ஸ் பார்த்துடலாம். இதில் புக் பேக் கொஷின்ஸில் வந்து இங்கே டைப்டு மாதிரி இருக்குல்ல, இதெல்லாம் புக் பேக் கொஷினில் இருக்கும். அது கீழே நான் வந்து ரைட் பண்ணியிருப்பேன். அந்த கொஷின்ஸ் வந்து interior with extra questions. Okay, so first பாருங்கள் கொஷின் நம்பர் டூ, இது வந்து three mark question. Next question number nine, இதுவும் three mark. Next question number eleven பாருங்கள், how is phenol prepared from chlorobenzene and isopropyl benzene. So இது வந்து very very important. Three mark or five mark கொஷினில் ரெண்டு ஆஃபில் two and half two and ஆஃப்னு கேட்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பேட்டர்னில் இந்த கொஷின் வரலாம். அடுத்து வந்து question number twelve, Kolbe reaction, very very important three mark question. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன்த் ஒன் மெட்டாமெரிசம், இது அடிக்கடி கேட்குற ஒரு important two mark question. Next வந்து sixteen, how are following conversion affected அப்படின்னு கேட்டிருக்கு. So benzyl chloride to benzyl alcohol, benzyl ஆல்கஹால்லேருந்து benzoic acid. இந்த கொஷின் நம்ம எதிர்பார்க்கலாம். இது வந்து ஃபைவ் மார்க் கொஷினில். அடுத்த கொஷின் நம்பர் டுவெண்ட்டி பாருங்கள், இதுவும் இம்பார்ட்டண்ட்டு. டுவெண்ட்டி த்ரீ இதையும் படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து seventeen, complete the reaction. So இதில் வந்து ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், எத்தனால் கொடுத்துருக்காங்க. ஸோ இது கூட பிபிஆர் த்ரீ போட்டிங்க அப்படின்னா இந்த ஓஹெச் வந்து பிஆராக மாறும், எத்தில் புரோமைட் கிடைக்கும். அதுக்கப்புறம் அக்வாஸ் என்ஏஓஹெச் அந்த மாதிரி என்ஏ போடுறப்ப ஏபிசி என்ன காம்பவுண்ட்ஸ் கிடைக்கும் அண்ட் ரியாக்ஷன்ஸை வந்து நம்ம டீட்டெயில்டாக எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து இந்த மாதிரி கம்ப்ளீட் the reaction அப்படிங்கிற பேட்டர்னில் கேட்பாங்க. ஸோ இதை அப்படியே பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின் நம்பர் நைன்டீன், அடுத்து twenty one, very important five mark question. Twenty four இதையும் பார்த்துக்கோங்க. ஓகே, இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து புக் பேக் கொஷினில் இருக்கிற ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின்ஸு. அடுத்து அப்படியே INTERIOR போவோம். கொஷின் நம்பர் ஒன் பாருங்கள், give the I U P A C name of the following compounds. இங்கே பாருங்கள், பி இங்கே வந்து காம்பவுண்டு கொடுத்துட்டு அதுக்கான நேம் கேட்கலாம். சம்டைம்ஸ் நேம் கொடுத்துட்டு அந்த காம்பவுண்டோட ஸ்ட்ரக்சர் கேட்கலாம். நீங்கள் எப்படினாலும் சரி இந்த கொஷினுக்கு தயாராக இருக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா question number two, write notes on Markovnikov rule. இது பேஜ் நம்பர் ஒன் ஜீரோ எயிட்டில் இருக்குது, த்ரீ மார்க் கொஸ்டின். அடுத்து question number three, how to prepare primary secondary tertiary alcohol from Grignard reagent. So ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஸ்டின். இதில் ஏதாவது ஒரு பார்ட் வந்து டூ மார்க்லேயோ ஆர் த்ரீ மார்க்லேயோ கேட்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா fourth one, what is Baeyer's reagent, give its uses, very very important three mark. அடுத்து பார்த்தீங்கன்னா write notes on saponification. So ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் த்ரீ மார்க்கு. அடுத்து கம்ப்ளீட் the following reaction, இந்த பேட்டர்னில் கூட கொஸ்டின் கேட்கலாம். So methyl propene, two methyl propene, arrow மார்க்கில் வந்து சல்ஃபியூரிக் ஆசிட் அண்ட் வாட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து என்ன ப்ராடக்ட் வரும் அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிக்கணும். ரொம்ப இம்பார்ட்டன்ட் த்ரீ மார்க்கு.
அடுத்து question number seven, write notes on Lucas test. இது five mark. And eighth one, write notes on Victor Meyer test. இது கண்டிப்பாக கேட்கலாம், ஃபைவ் மார்க் கொஸ்டின். அடுத்து பாருங்கள் question number nine and ten. இதில் வந்து மெக்கானிசம் இருக்குது, S N one, S N two and E two mechanism. இதெல்லாம் தனித்தனியாக ஃபைவ் மார்க் கொஸ்டினில் கேட்பாங்க. நீங்கள் ஏதாவது ஒன்று எக்ஸாமில் எதிர்பார்க்கலாம், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் படித்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து eleventh one, give the example of S N I mechanism. இது வந்து three mark or two mark கொஸ்டினில் கேட்கலாம். பேஜ் நம்பர் ஒன் ஃபோர்டீனில் இருக்கிற ஒரு ஈக்குவேஷன் மட்டும்தான், இதை நீங்கள் படிச்சுக்கோங்க. ஒரு கொஸ்டின் கஷ்டமாக கேட்கணும்னு நினச்சா இந்த கொஸ்டின் கேட்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து twelfth one, write notes on Saytzeff rule. So இது வந்து ஃபைவ் மார்க்கில் கேட்பாங்க, ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஒன். அடுத்து தேர்ட்டீன்த் கொஸ்டின் பாருங்கள், write notes on the following. இதில் இந்த மாதிரி சப்டிவிஷன்ஸ் கொடுப்பாங்க. ஆக்சுவலாக இந்த கொஸ்டின் வந்து ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின் அப்படின்னு வச்சுக்கோங்க. இதில் ஏபிசிடி அந்த மாதிரி சப்டிவிஷன்ஸ் வரும். இங்கே வந்து மூணு சப்டிவிஷன் நான் கொடுத்துருக்கேன். அப்போ வந்து ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு, அப்புறம் ஒன்றரை, அடுத்து ஒன்றரை, இந்த மாதிரி மார்க் அலாட்மெண்ட் இருக்கும். டோட்டலாக ஃபைவ் மார்க்கு. சம்டைம்ஸ் வந்து ரெண்டே ரெண்டு சப்டிவிஷன் கொடுத்து உங்களுக்கே தெரியும் two and half two and ஹாஃப்னு mark allot பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு சப்டிவிஷன் பாருங்கள், ஸ்வான் ஆக்சிடேஷன், அடுத்து நைட்ரேஷன் இன் கிளிசரால், இந்த டிஎன்ஜி வரும் இல்லையா அது, அடுத்து dehydration in glycol at seven seventy three kelvin. Dehydration அப்படின்னு பார்க்கும்போது கிளைக்காலில் நிறைய ஈக்குவேஷன் வரும், ஒரு த்ரீ ஈக்குவேஷன்ஸ் இருக்குது. ஸோ அதில் வந்து செவன் செவன்ட்டி த்ரீ கெல்வினில் மட்டும் என்ன ஆகும் அப்படிங்கிறது வந்து இங்கே கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஃபோர்டீன்த் ஒன் பாருங்கள், ஒன் டூ ஈத்தேன் டயால், உங்களுக்கே தெரியும் கிளைக்கால். ஸோ இந்த கிளைக்கால் வந்து அசிட்டால்டிஹைடாக எப்படி மாற்றப்படுது, அதுக்கப்புறம் ஒன் ஃபோர் டயாக்சைனாக எப்படி கன்வெர்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து ரெண்டையும் சேர்த்து நமக்கு ஃபைவ் மார்க் கொஷினில் கேட்டிருக்கு. ரைட், அடுத்து fifteenth one, write notes on dehydration in glycerol. இது ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின், அக்ரோலின் ஃபார்ம் ஆகும்ல அந்த கொஸ்டின் இது. அடுத்தது வந்து sixteenth one, write notes on acidity of phenol. இது நிறைய டைம் கேட்டிருக்காங்க, இதுவும் ஃபைவ் மார்க் கொஸ்டின். அடுத்து பாருங்கள் நேமிங் ரியாக்ஷன். ஸோ இது வந்து ஃபீனால் பகுதியிலேருந்து வரும், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ இதை வந்து தனித்தனியாக வந்து த்ரீ மார்க்லேயோ இல்லை வந்து ரெண்டு சேர்த்து ஃபைவ் மார்க் கொஷின்லேயோ இல்லை டூ மார்க்லேயோ கேட்பாங்க. ஸோ கண்டிப்பாக இது எல்லாத்தையும் நீங்கள் படிச்சிருக்கணும். ரைட், இதில் பாருங்கள், first one Dow process, cumene to phenol. நீங்கள் வந்து கியூமினை ப்ரிப்பேர் பண்ணி அதுக்கப்புறம் அதை ஃபீனாலாக கன்வெர்ட் பண்ணணும். புக்கில் ஒன் டுவெண்ட்டி சிக்ஸில் இருக்குது. அடுத்து வந்து Schotten Baumann reaction, Williamson ether synthesis, nitration in phenol, அடுத்து sulphonation in phenol, Kolbe Schmitt reaction.
Reimer Tiemann reaction, Thallium fusion reaction, coupling reaction, இது எல்லாமே வந்து ஃபீனாலில் இருக்கும். இந்த பேஜ் நம்பர் சைடில் இருக்குது, பார்த்து அந்த பேஜ் எடுத்து படிச்சுக்கோங்க. அடுத்து வந்து question number eleven, test for phenol. நீங்கள் வந்து ஃபீனாலை எப்படி கண்டுபிடிக்கலாம், டிஃப்ரென்ஷியேட் ஃப்ரம் ஆல்கஹால் அப்படின்னு கூட இருக்கும் கண்டென்ட்டு. ஸோ நீங்கள் பார்த்து நல்லா படிச்சுக்கோங்க. இங்கே ஒரு மூணு பாயிண்ட் இருக்கும். அடுத்து வந்து இந்த லெசனோட செகண்ட் ஆஃபு ஈத்தர்ஸ். இதில் ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், கம்ப்ளீட் the conversion. So இது ஃபைவ் மார்க்கில் நான் கொடுத்துருக்கேன். எத்தனால் டு டயெத்தில் ஈத்தர். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எத்தனாலேயே வந்து எத்தில் மெத்தில் ஈத்தரை எப்படி மாற்றுறது அப்படிங்கிற மாதிரி ரெண்டாவது கொஸ்டின், அது second subdivision. Next question number two, ethers with H I. இதில் வந்து smaller amount of H I and excess amount of H I அப்படின்னு இருக்கும். நீங்கள் கரெக்டாக படிச்சுக்கணும். அடுத்தது வந்து ஈத்தர் வித் குளோரின். இங்கே வந்து presence of sunlight, absence of sunlight அப்படின்னு இருக்கும். இதுவும் நம்ம படிச்சுக்கணும். அடுத்து வந்து கொஸ்டின் நம்பர் ஃபோர் பாருங்கள், Friedel Craft reaction in anisole. Next வந்து கொஸ்டின் நம்பர் ஃபோர் பாருங்கள், Friedel Craft reaction in anisole, page number one thirty எயிட்டில் இருக்குது. த்ரீ மார்க்கில் கேட்கலாம். அடுத்து fifteenth one, very easiest question, uses of anisole and diethyl ether. இந்த மாதிரி இந்த பகுதியில் இருக்கிற ஆல்கஹால்ஸோட யூசஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஃபீனாலோட யூசஸ் அண்டு ஈத்தர்ஸோட யூசஸ்லேருந்து கொஷின் வரலாம். ஸோ இந்த யூசஸ் கண்டென்ட்டை வந்து நல்லா படிச்சுக்கணும். அதே போல் test for phenol, test for alcohols, test for primary, secondary and tertiary alcohol. அதில் வந்து விக்டர் மேயர் டெஸ்ட்னா என்ன கலரேஷன், இந்த பகுதியில் இருந்தெல்லாம் ஒன் மார்க் வரும். இந்த கண்டென்ட்டோட நீங்கள் வந்து புக் பேக் ஒன் மார்க்கையும் சேர்த்து படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஆங்கிளில் வந்து நீங்கள் ஒன் மார்க்கையும் கவர் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்து வந்து லெசன் நம்பர் டுவெல் போகலாம். Lesson number twelve, carbonyl compounds and carboxylic acids. First அப்படியே புக் பேக் கொஷின் பார்த்துடலாம். How is propanoic acid is prepared. So இதுலையே வந்து ஆல்கஹாலில், அல்கைல் ஹாலைடில், அடுத்து அல்கீனில் இருந்தெல்லாம் எப்படி வந்து இந்த ப்ரொப்பனோயிக் ஆசிட்ஸை ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின். இது ஃபைவ் மார்க்கில் கேட்பாங்க. அடுத்து செகண்ட் கொஸ்டின், இது சம்மு, இதுவும் ஃபைவ் மார்க் கொஸ்டின். அடுத்து ஃபிஃப்த் ஒன், இதுவும் five mark question. Sixth one five mark, இதெல்லாமே சம்மில் கேட்பாங்க. அடுத்து டுவெல்த் ஒன் பார்த்தீங்கன்னா த்ரீ மார்க்கு. நெக்ஸ்ட்டு புக் பேக்கில் இருக்கிற இந்த கண்டென்ட்டு இது பாருங்கள், how will you prepare அப்படின்னு கொடுத்துட்டு இந்த கன்வர்ஷன் கேட்டிருக்காங்க. Acetic anhydride from acetic acid. இந்த மாதிரி கேட்குற எல்லா கொஸ்டினுமே த்ரீ மார்க்கில் வரும். சம்டைம்ஸ் டூ மார்க்கில் கூட வரலாம். இல்லை ஃபைவ் மார்க்கில் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு அல்லது மூணு கொஷினை ஒன்றா சேர்த்து கேட்கலாம். Next ethyl acetate from methyl acetate, acetamide from methyl cyanide, lactic acid from ethanal, அடுத்து அசிட்டோஃபினோன் ஃப்ரம் அசிட்டைல் குளோரைடு, அடுத்து ethane from sodium acetate, benzoic acid from toluene, அடுத்து எயித் ஒன் பாருங்கள், மேலக்கைட் இது வந்து ஒரு டை, இதை வந்து எப்படி நம்ம பென்சால்டிஹைட்லேருந்து ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படிங்கிறது. அடுத்து வந்து சின்னமிக் ஆசிட் ஃப்ரம் பென்சால்டிஹைட், இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஒன். லாஸ்ட் ஒன் பாருங்கள், அசிட்டிலின்லேருந்து அசிட்டால்டிஹைடு. ஓகேவா? ரைட். இதெல்லாமே புக்கில் கொடுத்துருக்கிற புக் பேக் கொஷின்ஸு. அது இல்லாமல் அடிஷ்னல் கொஷின்ஸ், INTERIOR questions பாருங்கள். கொஷின் நம்பர் ஒன் பாருங்கள், write notes on structure of carbonyl group. இது வந்து ஃபைவ் மார்க் கொஷினில் கேட்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா question number two very important, ozonolysis. Question number three write notes on Rosenmund reduction, Stephen's reaction, அடுத்து காட்டர்மன் கோச் ரியாக்ஷன். ஸோ இந்த மூணுலேருந்து ஒன்று அடிக்கடி எக்ஸாமில் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்து கொஷின் நம்பர் ஃபோர் எட்டார்டு ரியாக்ஷன். அடுத்து question number five write notes on Friedel Craft acylation on benzene. So இது வந்து வெரி இம்பார்ட்டண்ட். அடுத்து சிக்ஸ்த் ஒன் பாருங்கள், how to react ammonia with the following compounds. இதில் வந்து ஏ ஃபார்மால்டிஹைடோட யூரோட்ரோஃபின் வர்றது, பி வந்து பார்த்திங்கன்னா அசிட்டோன், அதுலேருந்து டைஅசிட்டோன் அமீன் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பென்சால்டிஹைடில் அமோனியாவை ஆட் பண்ணிங்க அப்படின்னா ஹைட்ரோபென்சமைடு கிடைக்கும். ஸோ இதெல்லாம் எப்படின்னு சொல்லி நல்லா பார்த்துக்கோங்க. இதெல்லாமே வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸு. அடுத்த கொஷின் நம்பர் செவன் இந்த பஃப் ஆஃப் ரூல். அடுத்து eighth one write notes on Clemmensen reduction, Wolff Kishner reduction. So இதுவும் அடிக்கடி கேட்க போகிற ரொம்ப இம்பார்ட்டண்ட் கொஸ்டினாக இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து ninth one how to prepare pinacol. அதே போல் நேமிங் ரியாக்ஷன்ஸு, இது எல்லாமே நீங்கள் படிச்சுக்கணும். First haloform reaction, Claisen Schmidt, அடுத்தது benzoin, Perkins reaction, Knoevenagel reaction, Schiff base, malachite green, இந்த டை ஃபார்மேஷன். ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இந்த கொஷின்ஸ் எல்லாமே நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் நம்பர் லெவன், பென்சால்டிஹைட்லேருந்து நீங்கள் ஏபி காம்பவுண்டை ப்ரிப்பேர் பண்ணணும். ஏ கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா chlorine and presence of catalyst. அதே போல் பி கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா benzaldehyde react with chlorine absence of catalyst. இப்போ என்ன காம்பவுண்ட் ஏ அண்ட் பி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து ஐடென்டிஃபை பண்ணி எழுதணும். ரியாக்ஷனையும் கம்ப்ளீட் பண்ணணும். அடுத்து question number twelve test for aldehydes. So ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஒன். அடுத்து mention the uses of formaldehyde. இது போல் அசிட்டால்டிஹைடு, பென்சால்டிஹைடு இதெல்லாம் யூசஸ் கேட்பாங்க. ஸோ நீங்கள் ஃபார்மால்டிஹைடு நல்லா படித்து வச்சுக்கோங்க. பர்டிகுலராக ஃபார்மலின் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த லெசனோட செகண்ட் ஹாஃபு கார்பாக்சிலிக் ஆசிட்ஸ். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா explain the structure of carboxylic acid group, இதிலிருந்து கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்தது how to prepare benzoic acid by using Grignard reagent, very important question. அடுத்து test for carboxylic acid, very very important. அடுத்து ரைட் நோட்ஸ் ஆன் எஸ்ட்ரிஃபிகேஷன், இதுவும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இதில் மெக்கானிசம் கேட்பாங்க, கேட்டாங்கன்னா அது வந்து ஃபைவ் மார்க் கொஸ்டினில் கவர் ஆகும். அடுத்து ஃபிஃப்த் ஒன் பாருங்கள், write notes on decarboxylation. So very important question.
அடுத்தது how to prepare the following compounds from acetic acid. இதில் வந்து ethane, acetamide, acetic anhydride. So இது மூணுமே வந்து அசிட்டிக் ஆசிட்லேருந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நல்லா படிச்சுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா seventh one, write notes on alpha halogenation. இது வந்து ஹெல் வெல்ஹார்ட் ஜெலன்ஸ்கி ஹெச்விஇசட் ரியாக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நல்லா படிச்சுக்கணும், very very important. Next eighth one, write notes on reducing nature of formic acid. Very very important, five mark, நல்லா படிச்சுக்கணும். அடுத்து write notes on trans esterification. இது வந்து த்ரீ மார்க் கொஸ்டின். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா Hofmann's degradation, very very important, three mark, நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து mention the uses of formic acid. நம்ம ஏற்கனவே ஃபார்மால்டிஹைட் பார்த்தோம், அது போல் ஆசிட்ஸ்லேயும் இருக்கிற யூசஸை நீங்கள் படிச்சுக்கணும். இந்த பென்சோயிக் ஆசிட்டோட யூசஸ், ஃபார்மிக் ஆசிட்டோட யூசஸ்லாம் நல்லா படிச்சுக்கோங்க. இது கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வரைக்கும் செகண்ட் வால்யூமில் lesson number eight, eleven, twelve quarterly போர்ஷன்ஸ்க்கு வர செகண்ட் வால்யூம் லெசன்ஸ் நம்ம கவர் பண்ணியிருக்கோம். இதோட அடிஷ்னலாக வந்து புக் பேக் ஒன் மார்க் நல்லா படிச்சுக்கோங்க. ப்ளஸ் அடிஷ்னல் ஒன் மார்க் கொஷின்ஸையும் படிச்சுக்கோங்க. இந்த book back one mark question and additional one mark கொஷினுக்கான Google form test எழுதுறதுக்கான link வந்து நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு கொடுக்குறேன். அண்ட் இம்பார்ட்டன்ட் கொஷினாக இதில் இருக்குல்ல, அதுக்கான வீடியோ கண்டென்ட்டையும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு லிங்காக கனெக்ட் பண்ணுறேன். நீங்கள் அந்த கண்டென்ட்டை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ரைட். இது வரைக்கும் நம்ம வந்து வால்யூம் டூக்கு குவார்டர்லி போர்ஷன்ஸ் கவர் பண்ணியிருக்கோம். இதில் வந்து நம்ம book back and interior questions எல்லாத்தையும் கவர் பண்ணியிருக்கோம். ஓகே, நல்லா படிங்க. ஈக்குவேஷன்ஸ் எல்லாம் எழுதி பாருங்கள். இதை உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு இம்பார்ட்டண்ட் வீடியோவில் சந்திப்போம். நன்றி.